வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்தா எல்லோரும் பிஸி, ஆனா யாருமே வேலை செய்வதில்லை. நான் யார்? One hour talk, zero work, hundred percent boredom. நான் ஸ்லோவாக வேலை செய்வேன், ஆனா பிளேம் வேற யாருக்கோ. நான் யார்? Router innocent, service provider villain. என்னை பார்த்தா எல்லோரும் மரியாதை கொடுப்பாங்க, ஆனா மனசுல சாபம் கொடுப்பாங்க. நான் யார்? வெளியே காலை வணக்கம், உள்ளே ஏன் கடவுளே ஏன்? என்னை பார்த்தால் எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் நான் சென்றதும் அங்கு கலவரம்தான். நான் யார்? சார் போன அதே பெஞ்சில் பப்ஜி தான். நான் எதுவும் பேச மாட்டேன், ஆனா கப்புள்ஸ் இருவரையும் எனர்ஜி ஆக்குகிறேன். நான் யார்? எயிட் டுவெண்ட்டி லாஸ்ட் சீன், ஆனா மெசேஜ் எங்கே? நான் ஒரு வார்த்தை தான், ஆனா இரண்டு மணி நேரம் லெக்சர் வரும். நான் யார்? சாரி சொன்னாலும் சரி, சாரி சொல்லலைனாலும் சரி, ப்ராப்ளம். நான் ஆன்லைன் வரமாட்டேன், ஆனா நீ ஸ்கிரீன்ஷாட் வைத்திருப்பாய். நான் யார்? ஹிஸ்டரி டெலீட், மெமரி டெலீட் ஆகாது. நான் உனக்கு ஃபேவர் பண்ணுவேன், ஆனா நீ என்னை ப்ளேம் பண்ணுவாய். நான் யார்? இன்னும் ரெண்டு நிமிஷம், ஆனா ரெண்டு மணி நேரம் ஸ்லீப். நான் எப்போதும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூத் சொல்லுவேன், ஆனா யாருக்கும் பிடிக்காது. நான் யார்? ஒர்க் அவுட் பண்ணுடான்னு சைலண்ட் இன்சல்ட். நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன், ஆனா உன்னை ஒரு நாள் முழுவதும் மன அழுத்தம் செய்வேன். நான் யார்? பார்த்தாயா, பதிலெங்கும் இல்லை.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.